அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். இன்று மே பதினெட்டு சர்வதேச இனப்படுகொலை நாள். ஆண்டுதோறும் இந்த நாளை சர்வதேச இனப்படுகொலை நாளாக நாம் கடைபிடித்து வருகிறோம். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதத்தில் சிங்கள இனவெறி படையினரும் சிங்கள அரசுக்கு துணை நின்ற இருபதுக்கு மேற்பட்ட நாடுகளின் படையினரும் ஈவிரக்கமின்றி ஈழத் தமிழர்களை கொன்று குவித்து போர் முடிந்தது என்று அறிவிக்கப்பட்ட நாள். இந்த நாளில் இறுதி யுத்தத்தின் போது களப்பலியான பொதுமக்களுக்கும் போராளிகளுக்கும் வீரவணக்கம் செலுத்துகிற கடமையை நாம் ஆற்றி வருகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் ஒரு மாவட்டத்தில் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பது என்று கடந்த காலங்களில் வெவ்வேறு மாவட்டங்களில் இந்த நிகழ்வு ஒருங்கிணைக்கப்பெற்று வெற்றிகரமாக நடந்தேறியிருக்கிறது. இன்றைக்கு இந்த நிகழ்வு சென்னையிலேயே நடைபெறுகிறது. ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட செயலாளர்கள் முன்னின்று இதனை ஏற்பாடு செய்து வருகிறார்கள். இன்று மாலை நான்கு மணி அளவில் நமது கட்சியின் தலைமையகமான அம்பேத்கர் திடலில் நாம் கூட இருக்கிறோம். வீரவணக்கம் செலுத்த இருக்கிறோம். உங்களிடையே நான் உரையாற்ற இருக்கிறேன். தமிழீழ மக்களின் பாதுகாப்பு, அவர்களின் வாழ்வாதார உரிமைகள் இன்னும் உறுதிப்படுத்தப்படாமல் உள்ளன. உலகளாவிய அளவில் மனித உரிமை ஆர்வலர்கள் கூட இது குறித்து பெரிதாக கவலைப்படவில்லை என்பது அதிர்ச்சி அளிக்கும் கசப்பான உண்மையாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் தொடக்கத்திலிருந்து ஈழத்தமிழர்களின் பிரச்சனைகளில் நாம், குறிப்பாக நான் கல்லூரி மாணவனாக இருந்த காலத்திலிருந்து ஈடுபட்டு வருகிறேன். பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்று வருகிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவராக பொறுப்பேற்ற பிறகும் ஈழத்தமிழர்களுக்கான போராட்டங்களில் வெகு மக்களை நாம் பெருவாரியாக பங்கேற்க செய்திருக்கிறோம். எண்ணற்ற பல மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள், பேரணிகள், ஆர்ப்பாட்டங்கள் என்று அடுக்கடுக்கான பல நடவடிக்கைகளை ஈழத்தமிழர்களுக்காக மேற்கொண்ட இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இன்றைக்கு சிங்கள இனவெறியர்களின் கட்டுப்பாட்டுக்குள்ளே வடக்கு கிழக்கு மாகாணங்கள் சிக்கியுள்ளன. சிங்கள குடியேற்றம் இன்னும் நின்றபாடில்லை. நாளுக்கு நாள் அது பெருகிக் கொண்டே இருக்கிறது. அந்த இனப்படுகொலைக்கு காரணமான ராஜபக்சே மற்றும் அவரது சகாக்கள் யாரும் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்படவில்லை. இவ்வாறான பின்னணியில் தமிழீழ தாகம் குறித்து ஈழத்தமிழர்கள் இன்னும் விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள், களப்பணி ஆற்றி வருகிறார்கள். புலம்பெயர் தமிழர்கள் உள்ளிட்ட அனைவரும் என்றேனும் ஒரு நாள் ஈழத்தை வென்றெடுப்போம் என்கிற வேட்கையோடு பணியாற்றி வருகிறார்கள். இத்தகைய ஒரு சூழலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே சர்வதேச இனப்படுகொலை நாளை நாம் கடைபிடிக்க இருக்கிறோம். எனவே என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களைச் சார்ந்த முன்னணி தோழர்களே, தவறாமல் இன்று மாலை நான்கு மணி அளவில் நமது கட்சியின் தலைமையகத்திற்கு வந்து நிகழ்ச்சியை சிறப்பிக்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து மே பதினாலாம் தேதி, மே முப்பத்தோராம் தேதி நாம் நடத்துவதாக அறிவித்திருந்த மதச்சார்பின்மை காப்போம் பேரணி ஜூன் பதினான்கு அன்று நடத்துவதாக மாற்றி அறிவித்திருக்கிறோம். நேற்று கடலூரிலே நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் இந்த அறிவிப்பை செய்தேன். ஏழு இடங்களில் மண்டல வாரியான கலந்தாய்வு கூட்டங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து சுற்றுப்பயணத்தில் நம்முடைய இயக்கத்தின் முன்னணி தோழர்களை எல்லாம் நான் சந்திக்க நேர்ந்தது. சென்னை மண்டலம் மறைமலை நகரிலும், வேலூர் மண்டலம் வேலூரிலும், சேலம் மண்டலம் சேலத்திலும், கோவை மண்டலம் கோவையிலும், மதுரை மண்டலம், தென் மண்டலம் மதுரையிலும், டெல்டா மண்டலம் திருச்சியிலும், விழுப்புரம் மண்டலம் பாண்டிச்சேரி உட்பட விழுப்புரத்திலும் நடைபெற்றது. எட்டாம் தேதி தொடங்கி பதினைந்தாம் தேதி நிறைவு பெற்றது. இந்த பயணத்தின் ஊடாக முன்னணி தோழர்கள் சிலரிடம் நான் கலந்துரையாடியதன் விளைவாக இன்னும் நமக்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவை, ஒன்றிய வாரியான செயற்குழு கூட்டங்களை கூட்டி அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும், வண்டிகள் பேரணிக்காக ஏற்பாடு செய்ய வேண்டும், பொருளாதார நெருக்கடிகளால் தோழர்கள் தயங்குகின்றனர், ஆகவே அவர்களுக்கு பொருளாதாரத்தை ஏற்பாடு செய்வதற்கு கூட ஒரு கால அவகாசம் தேவைப்படுகிறது என்கிற கருத்து பலரிடமிருந்தும் வந்தது. ஆகவே பொதுச் செயலாளர்களோடு நான் கலந்து பேசி இந்த அறிவிப்பை செய்ய நேர்ந்தது. ஜூன் பதினான்காம் தேதி அதே திருச்சிராப்பள்ளியில் இந்த பேரணி நடைபெறும் என்பதை மீண்டும் நான் உறுதிப்படுத்துகிறேன். இதில் எந்த விதமான ஐயமும் வேண்டாம். மேலும் தள்ளி போகுமா என்ற ஐயம் வேண்டாம். முதல் வாரத்திலேயே நடத்தி முடித்து விடலாம் என்றுதான் எண்ணியிருந்தேன். தவிர்க்க முடியாத காரணங்களால், அது ஏற்கனவே பல நிகழ்ச்சிகளுக்கு நான் ஒப்புக்கொண்ட காரணங்களால் அந்த வாரங்களில் இரண்டாவது சனிக்கிழமை அரசுக்கும் விடுமுறை என்கிற சூழலில், அரசு விடுமுறை என்கிற சூழலில் அது அனைவருக்கும் ஏதுவாக அமையும் என்ற காரணத்தினால் ஜூன் பதினான்காம் தேதியை முடிவு செய்திருக்கிறோம். பத்து நாட்கள் தள்ளி போய்விட்டது என்பதனால் யாரும் தொய்வடைந்து விட வேண்டாம். இந்த நாட்களை பயன்படுத்தி கொண்டு இன்னும் தீவிரமாக துண்டறிக்கைகளை அச்சிட்டு, சுவரொட்டிகளை அச்சிட்டு பரப்புரைகளை மேற்கொள்ள வேண்டும். ஒன்றிய வாரியாக வண்டிகளை முன்பதிவு செய்ய வேண்டும். ஒவ்வொரு ஒன்றியத்திலிருந்தும் எத்தனை வண்டிகள் வருகின்றன என்பதை கணக்கெடுத்து தலைமைக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதுவரையில் நாம் நடத்திய பேரணிகளை விடவும் மாநாடுகளை விடவும் இது மாபெரும் பேரணி அரசியல் அரங்கை நம்மை நோக்கி ஈர்க்கும் வகையிலான ஒரு மகத்தான அணி திரட்சி என்று காட்டக்கூடிய வகையிலே ஒவ்வொருவரும் தீவிரமாக களமிறங்கி பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். துணைநிலை அமைப்புகளை சார்ந்தவர்கள், குறிப்பாக மகளிர் விடுதலை இயக்கத்தை சார்ந்தவர்கள் பெருவாரியாக மகளிர் அணியினரை திரட்டி வருவதற்குரிய பணிகளை ஆற்ற வேண்டும். இஸ்லாமிய ஜனநாயக பேரவை இதில் முழுமையாக இறங்கி, முழு மூச்சாக இறங்கி பணியாற்ற வேண்டும். இரண்டொரு நாட்களில் இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாநில செயற்குழு கூட்டத்தை கூட்ட இருக்கிறோம். சரியான தேதி என்ன என்பதை இன்று மாலை உறுதிப்படுத்தப்படும். எல்லோரும் பேரணிக்கு தயாராக இருக்கிறார்கள் என்றாலும் கூட அவர்களை மேலும் ஊக்கப்படுத்தி அவர்கள் இன்னும் தீவிரமாக பணியாற்றக்கூடிய வகையில் ஒருங்கிணைப்பாளர்கள் அவர்கள் அவரவருக்கு ஒதுக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து தங்கி இருந்து பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தள்ளி போய்விட்டது என்பதனால் கடைசி நேரத்தில் போனால் போதும் என்று எண்ணிவிடக்கூடாது. இந்த எஞ்சி இருக்கிற இருபது இருபத்தைந்து நாட்களிலும் உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட மாவட்டங்களில் இருந்து பணியாற்ற வேண்டும். இதை மிகப்பெரிய அளவிலான ஒரு பேரணியாக நாம் நடத்தி காட்ட வேண்டும். மதச்சார்பின்மைக்கு நேர்ந்துள்ள ஆபத்து மிகவும் கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்திலே வக்ஃபு திருத்த சட்டத்தை அணுகுகிறார்கள். நாம் அது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் எதிரானதல்ல, அரசமைப்பு சட்டத்தின் உயிர்மூச்சு கோட்பாடாக இருக்கிற மதச்சார்பின்மைக்கு எதிரான தாக்குதல் பாசிச தாக்குதல் என்பதை உணர்ந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் பரப்புரைகளையும் மேற்கொண்டு வருகிறோம். அதனை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு மாபெரும் மக்கள் திரள் பேரணியாக இந்த பேரணியை நாம் ஒருங்கிணைக்கிறோம். எனவே இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாநில செயற்குழு விரைவில் கூடும். அதேபோல தொண்டரணிக்கான மாநில செயற்குழுவும் என்ன தேதி என்பதை பின்னர் அறிவிக்க இருக்கிறேன். மாநில செயற்குழுவும் கூட இருக்கிறது. மற்ற துணைநிலை அமைப்புகளை சார்ந்தவர்கள் ஆங்காங்கே ஒருங்கிணைப்பாளர்களோடு இணைந்து செயல் திட்டங்களை தீட்டி துண்டறிக்கைகளை அச்சிட்டு அதை மக்களிடையே விநியோகம் செய்ய வேண்டும், மக்களை அதற்கு தயார்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். டி ஷர்ட் முடிந்தால் ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் தங்களுடைய மாவட்டத்திற்கு நீல வர்ணத்தில் டி ஷர்ட் அச்சிட்டு அவர்களுக்கு விநியோகம் செய்ய வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மதச்சார்பின்மை காப்போம் என்கிற அந்த சொற்றொடர் டி ஷர்ட் முன்பக்கமோ பின்பக்கமோ பதிவு செய்து அதனை வழங்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மகளிர் விடுதலை இயக்கத்திற்கு தலைமையின் சார்பில் பத்தாயிரம் சேலைகள், அதே சேலைகள் மீண்டும் அச்சிட உள்ளோம். போன முறை பல தோழர்கள் தலைமையில் அந்த சேலைகளை பெற்றுக்கொண்டு போனார்கள். அதிலே பெரும்பாலானவர்கள் உரிய தொகையை செலுத்திவிட்டார்கள் என்றாலும் கடைசி நேரத்தில் வாங்கியவர்கள் அந்த தொகையை செலுத்த இயலவில்லை, செலுத்தாமல் விட்டுவிட்டார்கள். அதனால் அதற்கு நாம் இன்னும் பாக்கி வைத்திருக்க வேண்டிய நிலை உருவாகி இருக்கிறது. பல லட்சங்களை பாக்கி வைத்திருக்கிறோம். என்றாலும் இந்த பேரணியில் ஒரு பத்தாயிரம் பெண்களாவது அந்த சீருடையில் வர வேண்டும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையில் தலைமையிலிருந்து அச்சிட சொல்லியிருக்கிறோம். விரைவில் வந்துவிடும். மகளிர் விடுதலை இயக்கத்தை சார்ந்த மாவட்ட செயலாளர்கள் சென்னைக்கு வந்து தங்களுக்கு தேவையான புடவைகளை உரிய தொகை கொடுத்து என்ன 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 ரூபாய்க்கு என்ன மதிப்புக்கு நாம் ஒரு சேலையை வாங்குகிறோமோ அதே தொகையை இங்கே செலுத்தி பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பேரணி விடுதலை சிறுத்தைகளால் ஒருங்கிணைக்கப்படுகிற பேரணியாக இருந்தாலும் அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் பங்கேற்க வேண்டும் என்பதனால் ஆங்காங்கே மாவட்ட வாரியாக விவசாய அமைப்புகளை சார்ந்தவர்கள், தொழிலாளர் நல அமைப்புகளை சார்ந்தவர்கள், சிறுபான்மை சமூகங்களை சார்ந்தவர்கள், கட்சி சார்பற்றவர்கள் என்று அனைத்து தரப்பாரையும் பேசி அவர்களை எல்லாம் இந்த மாநாட்டுக்கு அழைத்து வருவதற்கு பெரும் முயற்சிகளை ஒருங்கிணைப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இருபத்தி மூன்றாம் தேதி, இருபத்தி இரண்டாம் தேதி மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டு நாட்கள் நமது கட்சியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முப்பது பேர் ஒரு மாவட்டத்திற்கு ஒருவர் என்கிற அடிப்படையில் இந்திய தேர்தல் ஆணையம் தரவிருக்கிற வாக்குச்சாவடி தொடர்பான பயிற்சி முகாமில் பங்கேற்க செல்கிறார்கள். ஒரு மாவட்டத்திற்கு ஒருவர் என தேர்ந்தெடுத்து நாம் அனுப்பியிருக்கிறோம். பின் வரும் காலங்களில் வரக்கூடிய வாய்ப்புகளில் அடுத்த தோழர்களுக்கான வாய்ப்பு அளிக்கப்படும். இந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் தேதி டெல்லியில் நடைபெறவிருக்கிற தேர்தல் ஆணையத்தின் பயிற்சி முகாமில் இடம்பெற உள்ள தோழர்கள் அவரவர் சொந்த செலவில் டெல்லிக்கு போய் அந்த பயிற்சி பாசறையில் பங்கேற்க வேண்டும். சொந்த செலவிலேயே திரும்ப வேண்டும். இரண்டு நாட்கள் டெல்லியிலே தங்கியிருப்பதற்கும் உணவுக்கும் தேர்தல் ஆணையமே செலவை ஏற்றுக்கொள்வதாக அறிவித்திருக்கிறார்கள். இந்த பயிற்சியில் பங்கேற்பவர்கள் வந்து அதன் பிறகு கட்சியில் உள்ள மற்றவர்களுக்கு அந்த பயிற்சியை தரக்கூடிய அளவுக்கு கற்று தேர்ந்து வர வேண்டும். ஆகவே அங்கு இந்தி அல்லது ஆங்கிலத்தில் தான் சொல்லித் தரப்படும். ஆங்கிலம் தெரிந்த தோழர்கள் ஆங்கிலம் தெரியாத தோழர்களுக்கு அங்கேயே அவர்களுக்குரிய ஐயங்களை போக்கக்கூடிய வகையிலே சொல்லித்தர வேண்டும் என்பதும் முக்கியமான ஒரு தகவல். இடம்பெற்றுள்ள அந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளவர்கள் யாரும் போகாமல் இருந்துவிடக்கூடாது, கட்டாயம் அதில் போய் பங்கேற்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்திலே ஒரு தகவலாக பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்று மாலை நடைபெறவிருக்கிற நிகழ்ச்சி குறித்து சென்னை மாவட்டத்தை சார்ந்த தோழர்கள் நன்கு அறிவார்கள். அண்டை மாநில அண்டை மாவட்டங்களில் உள்ள தோழர்கள் இந்த நேரலை மூலமாக தகவலை அறிந்திருப்பீர்கள் என்று நான் கருதுகிறேன். எனவே அண்டை மாவட்டங்களில் உள்ள முன்னணி தோழர்களும் தவறாமல் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்க வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறேன். பத்தொன்பதாம் தேதி, அதாவது நாளை மாலை நான்கு மணி அளவில் புதுக்கோட்டையில் வடகாடு சாதிவெறி ஆட்டத்தை கண்டித்து எனது தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. புதுக்கோட்டை மாவட்டத்து மாவட்டத்து பிரச்சினை என்பதனால் புதுக்கோட்டை மாவட்டத்தை சார்ந்த சிறுத்தைகள் பங்கேற்றால் போதும் என்று அண்டை மாவட்டங்களை சார்ந்த முன்னணி தோழர்கள் அதில் பங்கேற்காமல் இருந்துவிட வேண்டாம். இது மிக முக்கியமான பிரச்சினை. ஆகவே திருச்சி மற்றும் தஞ்சை ஆகிய அண்டை மாவட்டங்களை சார்ந்த தோழர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திலே தவறாமல் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வடகாடு கிராமத்தை சார்ந்த ஆதி திராவிட பொதுமக்கள் தமது முன்னோரால் வழிபட்டு வந்த அடைக்கலம் காத்த ஐயனார் திருக்கோயிலை திறந்து விடும்படி கோரிக்கை வைத்துள்ளனர். அந்த கோரிக்கை தான் இப்போது அங்குள்ள முக்கியமான கோரிக்கை. அது எந்த பிரச்சனைகளுக்கு மூல காரணமாக இருக்கிறது என்பதை அரசு மற்றும் அதிகார வர்க்கம் அறிந்திருக்கும். ஆனாலும் கூட அவர்கள் அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை என்கிற சூழலில்தான் இந்த போராட்டத்தை நடத்த வேண்டிய தேவை நமக்கு எழுந்துள்ளது. அடைக்கலம் காத்த ஐயனார் கோயிலை திறந்துவிட வேண்டும். அதனையொட்டி அமைந்துள்ள மைதானத்தில் புழங்குவதற்கு ஆதிதிராவிட சமூகத்தினரை அனுமதிக்க வேண்டும். இது மிக முக்கியமான கோரிக்கை. சாதி வெறியாட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்கிற அடுத்த கோரிக்கை. ஆகவே இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றிகரமாக அமைவதற்கு இயக்கத்தோழர்கள் தவறாமல் நாளை மாலை நாலு மணி அளவில் புதுக்கோட்டையில் நடைபெறவுள்ள ஆர்ப்பாட்டத்திலும் பங்கேற்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. மீண்டும் வாய்ப்புள்ள போது நேரலையில் உங்களோடு இணைவேன் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.